ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. ஆறு. தக்ஷகாண்டம். அதில் பதிமூன்று. தாருகாவனத்தில் காமபாணம். மகா கொடியவனான தக்ஷன் சிரித்தபடியே, தவசீலரே, நீ பிரமாதமாக உயர்த்திக் கூறும் அந்த பரமசிவன் பரமாத்மாவாகவும் பரபிரம்மமாகவும் ஒரு காலும் ஆகவே முடியாது. அப்படி அவன் பரபிரம்மமாக இருப்பான் என்றால் அவன் எப்படி உடம்பில் உடுத்தத் துணிகூட இல்லாதவனாக இருக்கிறான்? அவன் ஏன் சூலாயுதத்தையும் கேவலமான மண்டையோட்டையும் வைத்திருக்க வேண்டும்? அவன் ஏன் சிறிதும் வெட்கமில்லாமலும் பயமில்லாமலும் தெருக்களில் பிச்சை எடுத்துத் திரிய வேண்டும்? அவன் ஏன் முரட்டுத்தனமான புலித்தோலையும் அஜகலத்தினால் ஆகிய பினாகசம் என்ற வில்லையும் தரித்திருக்க வேண்டும்? அவன் ஏன் கொடூரமான கோடாலியையும் மானையும் கைகளில் ஏந்தியிருக்க வேண்டும்? அவன் அதிகோரமான விஷங்களைக் கக்கும் சர்ப்பங்களை உடம்பில் சுற்றி கொண்டிருக்கிறான். அவனைச் சுற்றிலும் பயங்கரமான பூத சேனைகள் எதற்காக சூழ்ந்து கொண்டிருக்கின்றன? சிரித்தபடி தோன்றும் ஒரு முண்டமான தலையை அவன் ஏன் எச்சமயத்திலும் தன் தலையில் தரித்து கொண்டிருக்கிறான்? பயங்கரமாக சப்தமிடும் உடுக்கையை கையில் பிடித்து கொண்டிருக்கிறான். தன் காலின் கீழே அபஸ்மார ரோக தேவதையை வைத்து மிதித்து கொண்டும் அவன் எதற்காக காட்சியளிக்கிறான்? கையில் அக்னியை வைத்துக்கொண்டு பயங்கரமாக கூத்தாடிக் கொண்டும் யானைத் தோலை தன் உடம்பின் மீது போர்த்தி கொண்டும் அவன் எதற்காகத் திரிகிறான்? அவன் பரம்பொருளான பரபிரம்மமாக இருந்தால் அவன் பன்றியின் பல்லைப் பிடுங்கி ஏன் அணிந்து கொண்டிருக்கிறான்? அவன் மகா கேவலமான ஆமையின் எலும்பை ஏன் தரித்து கொண்டிருக்கிறான்? முன்பொரு சமயம் அவன் தகாத நடத்தையின் விளைவால்தான் ஆலகால விஷத்தை அள்ளிக் குடித்திருக்கிறான். துராசையின் மிகுதியால் அவன் உலகங்கள் அனைத்திற்கும் சென்று பிச்சை எடுத்துத் திரிகிறான். இழிவான பருத்த வயிறுள்ள கிழட்டு காளை மாட்டின் மீது அவன் ஏறி அமர்கிறான். தன் கழுத்தில் முண்டங்களின் மண்டையோட்டு மாலைகளையே ஆபரணமாக அணிந்து கொள்கிறான். அருவருப்பான எலும்புகளையே மலர் மாலைகளைப் போல் தேகத்தில் அணிந்து கொள்கிறான். தலை மயிர்களை பூணூலாக தரித்து கொண்டிருக்கிறான். சூலத்தின் நுனியிலே சதா காலமும் அதி பயங்கரமான பிணத்தையே கோர்த்து கொண்டிருக்கிறான். மயானத்திலுள்ள பிணங்களின் சாம்பலை உடம்பெங்கும் பூசிக்கொண்டு எச்சமயத்திலும் மமதை அட்டகாசத்தோடு கூத்தாடிக் கொண்டிருக்கிறான். மேலும் அவன் சகல ஜீவராசிகளையும் சம்ஹரிப்பவன், மகா கொடியவன், அநேக உருவங்களில் காட்சியளிப்பவன். அவன் காம விகாரத்தினால் கண்ணில்லாதவன் போல் கங்காதேவி என்ற ஒருத்தியை தன் தலையிலும் அம்பிகாதேவி என்ற இன்னொருத்தியை தன் உடம்பிலும் இருத்தி வைத்து கொண்டிருக்கிறான் என்பது உலக பிரசித்தமல்லவா? மனைவி குழந்தை குட்டிகளோடு ஒரு குடும்பஸ்தனாக இருந்தும் அவன் பரம தரித்திரனாகவே திரிந்து வருகிறான். அவன் தபோகுணத்தை கொண்டவன், மகா கொடிய சித்தம் படைத்தவன், அனைவருக்கும் அபகாரத்தையே விளைவிப்பவன். இப்படிப்பட்ட அலாதியான குணாதிசயங்கள் படைத்த அந்த சிவன் எப்படி பரபிரம்மமாவான் என்றான். அதை கேட்டதும் ததிசி முனிவர் அளவு கடந்த கோபமடைந்தார். மகா பாபியான தக்ஷனோடு பேசுவதோ அவன் முகத்தை பார்ப்பதோ சரியல்ல என்றாலும் அறிவு மயக்கத்தோடு அவன் அந்த சபையில் பேசுவதால் அவனுக்கு பதில் சொல்லாமல் செல்வதும் சரியல்ல என்று மனதில் நினைத்தார். எனவே கூறலானார். தக்ஷனே, உன் புத்தி அளவு கடந்து பேதலித்து போய்விட்டது. அதனால்தான் மகேஸ்வரனுடைய இத்தகைய அதியற்புத தன்மைகளையெல்லாம் குற்றமானவைகளாக பாவித்து நீ பழித்து பேசுகிறாய். சகல வடிவினராக இருக்கும் அந்த சர்வேஸ்வரனே சகல பிரபஞ்சங்களுக்கும் உள்ளுறை பொருளாக இருக்கிறார். அவருடைய அதி அற்புதமான உருவத்தை பார்க்கும் சக்தி யாருக்குமே கிடையாது. ஞான வடிவினரான அந்த சிவபெருமான் சகல உலகங்களின் நலத்தை முன்னிட்டு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கொழிக்கும் கைலையங்கிரியில் திவ்யமான தேக வனப்போடு திகழ்கிறார். தேவர்களை காத்தருளும் அந்த பரமசிவன் அங்கிருந்தபடியே சகல தேவர்களுக்கும் ஆசி கூறி அருள் புரிந்து வருகிறார். உடம்பில் துணியின்றி அவர் திகம்பரமாகத் திரிவது முதலான செய்கைகளையெல்லாம் ஒவ்வொரு காரணத்தை முன்னிட்டேயன்றி வேறல்ல. துஷ்டத்தனமே உருவான தக்ஷனே, இப்போது நான் சொல்லப் போவதை புத்தி மயக்கம் தெளிந்து ஞானமென்னும் கண்ணைக் கொண்டு கவனமாக கேள் என்றார். ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.